நீங்க சிஎம், நீங்க உட்காருங்க. சிஎம் பதில் சொல்லி முடிக்கட்டு.
சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. Stalin-ஐ பொள்ளாச்சி சம்பவம் குறித்து பேசவிடாமல் அதிமுக எம்எல்ஏக்கள் கூச்சலிட்டதால் தயவு செய்து சிஎம்ஐ பேசவிடுங்கள் என அப்பாவு கடுப்பான சம்பவம் அரங்கேறியுள்ளது.
இல்ல, அதுக்கு விளக்கம் கேட்போம்.
நான் பேச உட்காருங்க. உட்காருங்க.
நீங்க உட்காருங்க தம்பி, உட்காருங்க. அவங்க விளக்கம் சொல்லட்டு.
உட்காருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன்.
உட்காருங்க, விளக்கம் சொல்றோம். நீங்க சிஎம், நீங்க உட்காருங்க. சிஎம் பதில் சொல்லி முடிக்கட்டு. நான் வாயில உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
யார?
நீங்க உட்காருங்க. தாங்க முடியல, அது நான் என்ன செய்ய முடியும்? மாண்புமிகு முதலமைச்சர்,
ஆனா சிபிஐ விசாரணையில பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகர் தான் நடத்துறாங்கன்னு தெளிவா சொல்லிட்டோம்.
நீங்க உட்காருங்க, இடத்துக்கு போங்க.
இவங்களை காப்பாத்துறதுக்காகத்தான் இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி அந்த அதிமுக அரசு ஒரு பெரிய நாடகமே ஆடிச்சு. இதனாலதான் நான் போய் சொன்னேன், பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாச்சி தான் அப்படின்னு சொன்னேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.